இரண்டு குழந்தைகள். அவருக்கு கணவராக வந்தவர் ஒரு போலீஸ்காரர். அந்த போலீஸ்காரருக்கு ஸ்டேஷன் கொண்டு போய் அந்த அம்மா சாப்பாடு கொடுப்பாங்க. ஒரு நாள் சாப்பாடு எடுத்துட்டு போறாங்க. அவரை விட வயதிலே மூத்த ஒரு அதிகாரி அவரை பார்த்து, நீங்கள் வந்து இவருக்கு இவர் சல்யூட் அடிக்கிறார். இது அந்த அம்மா ஓரத்தில் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. வீட்டுக்கு வர்றாங்க, என்ன நீங்க உங்க வயசானவர், அவர் சின்ன பையனா இருக்காரு, அவர் ஓடி நீங்க சல்யூட் அடிக்கிறீங்கன்னு சொல்லி. இல்லம்மா, அவர் என்னை விட மேல படிச்சவர் ஐபிஎஸ் என்று சொல்லி சொல்லுகிறார். அந்த நேரத்துல உடனே இந்த அம்மா சொல்றாங்க, நான் படிக்கலாமா அது மாதிரி அந்த படிப்புக்கு என்று சொல்லி. அவர் அந்த போலீஸ்காரர், நீ படிக்கலாமே, முடிஞ்சா படிச்சு பாருன்னு சொல்லி. அந்த அம்மா படித்திருப்பது அது வரையிலே பிளஸ் டூ தான். அதன் பிறகு ஒரு டிகிரியை படிக்கிறது, அதிலே தேர்வு பெறுகிறது, ஐபிஎஸ்க்கு படிக்கிறது. அது ஒரு சென்னையிலே சேர்ந்து ஒரு தனியார் இன்ஸ்டிடியூட்ல சேர்ந்து படிக்கிறது. மூன்று முறை வெற்றி பெறவில்லை, சோர்வான காலகட்டம். அப்ப வீட்டுக்காரர் இதுக்கு மேல பாஸ் பண்ண முடியாதுமா விட்டுரு என்று சொல்லுகிறார். இப்ப அந்த அம்மா சொல்லுகிறார், இன்னும் ஒரு முறை எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் ஒரு முயற்சி பண்ணி பார்க்கிறேன்னு சொல்லி நான்காவது முறை எழுதுகிறது. அதில் வெற்றி பெறுகிறது, ஐபிஎஸ் ஆக தேர்வு பெறுகிறது. இன்றைக்கு மும்பையிலே மாநகரத்தினுடைய ஆணையராக இது இருந்து அங்கே தேர்தலிலே பணி அந்த நகரத்தை நிர்வாணம் செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உங்களால் ஏன் முடியாது முடியாது என்பதை சகோதரிகள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இந்த அளவிற்கு வாழ்க்கையிலே வளர்வதற்கு எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துவது உங்கள் கையிலே தான் இருக்கிறது. கையளவு செல்லை மட்டுமே வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் சொன்ன இந்த செய்திகளை நீங்கள் அந்த கூகுளிலே சென்று சர்ச் பண்ணி பாருங்கள், அது தெரியும். கேம்ப் விளையாடுவதை விட, வேறு வேறு தொலைக்காட்சியிலே வேறு வேறு செய்திகளை நீங்கள் பார்ப்பதை விட இதை பாருங்கள், இதை போன்ற செய்திகள் வரும், உங்கள் வாழ்க்கைக்கு அது பயன்படும். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.